இம்முறை தேர்தலில் உங்களால் வெற்றி பெற முடியவில்லை. இதையிட்டு நீங்கள் கவலையடைகிறீர்களா?
நிச்சயமாக இல்லை. நாங்கள் ஏன் வெற்றி பெறவில்லை என்று நீங்கள் கூறுகின்றீர்கள்? நாங்கள் வெற்றி பெற்றுள்ளோம். இதான
அதாவது அத்தாவுல்லா அவர்களை தோற்கடிப்பது உங்களுடைய வெற்றி.
இல்லை. இன்று உங்களுக்கு தெரியும், ஒரு பாரி ஒரு வெள்ளம் வருகின்றது என்று சொன்னால் அந்த வெள்ளத்தில் எல்லாமே அடித்துச் செல்லப்படும் என்ற அடிப்படையில் இன்று நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் வந்திருக்கின்றது. எல்லோருமே அந்த ஆட்சி மாற்றத்தின் பின்னால் அள்ளுண்டு போனார்கள். சகலருமே எதுவும் செலவு செய்யாமலே பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் என்பிபி அரசாங்கத்துக்கு கிடைத்தது. இந்த வேளையில் எதிர்கட்சியில் இருந்து எங்களுடைய சமூக பிரதிநிதி ஒன்றையாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முயற்சியாக இருந்தது. கடந்த தேர்தலிலே ஒரு ஆசனம் எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. இம்முறை அந்த ஆசனத்தை பெற முடியாது என்று பல அனுபவம் வாய்ந்த அமைச்சர்கள் கூட, முன்னாள் அமைச்சர்கள் கூட சொன்னார்கள். நாங்கள் அதனை முறியடித்து ஒரு ஆசனத்தை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இரவு பகலாக வேலை செய்தோம். அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய கட்சிக்கு, அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு ஒரு ஆசனம் கிடைத்தது. நிச்சயமா நாங்கள் வெற்றி பெற்றுள்ளோம். எங்கள் கருத்துக்களை, எங்கள் சிந்தனைகளை பாராளுமன்றத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு எங்களிடம் பாராளுமன்ற ஆசனம் இருக்கின்றது என்ற அடிப்படையில் நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெற்றுள்ளோம், தோல்வி அடையவில்லை. அதே போன்று தேசிய காங்கிரசின் தலைவர் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் வெற்றி பெறுவோம், அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு ஆசனம் கிடைக்காது என்று சொன்னார்கள். எங்களை ப்ரெடிக்ஷன் எல்லாம் சரியாக இருந்திருக்கின்றது. அம்பாறை தொகுதியிலே 3000 வாக்குகளை கூட பெறமாட்டார்கள் இந்த சிலிண்டர் கட்சியினர் என்று சொல்லி நான் சொன்னேன். காரணம், அங்கே இருந்த தயகமக அவர்கள் 3500 கோடி பணத்தை, இந்த இலங்கை அரசின் பணத்தை கொள்ளையிட்டவர் என்பது எல்லோருக்குமே தெரியும். அப்படி கொண்ட ஒருத்தர் அமைச்சராக இருந்த காலத்திலேயே 5000 வாக்குகளை அவர் பெறவில்லை. இந்த முறை அம்பாறை தொகுதியில் 3000 வாக்குகளை கூட நீங்கள் பெற மாட்டீர்கள் என்று நாங்கள் அடித்து சொன்னோம். நீங்கள் வெல்ல மாட்டீர்கள், உங்களுக்கு ஆசனம் கிடைக்காது என்று சொன்னோம். நாங்கள் சொன்னதுதான் நடைபெற்றது. ஆகவே எங்களுடைய முஸ்லிம்களுக்குரிய பிரதிநிதியை நாங்கள் பெற்றுள்ளோம். எதிர்கட்சியாக இருந்து கூட வாக்கினை பெற்று எங்களுடைய உறுப்பை நாங்கள் தக்க வைத்துள்ளோம். தேசிய காங்கிரசின் தலைவர் அவர்கள் இருந்த கட்சி படுதோல்வி அடைந்துள்ளது. அதை நாங்கள் தோற்கடிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு ஏற்படவில்லை. அந்த கட்சி தோல்வி அடைந்ததினால் அவர்கள் தோற்று போயுள்ளார்கள்.